ஏப்பா ஒரு டீ நாலு வடையா? பன்னெண்டு மணி இருபத்தி நாலு முப்பத்தாறு ரூபாடா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
ஏன் சாமி ஃபீஸ் கட்டணுன்னு கண்டுக்காட்ட சொல்லியிருக்கேன்டா. இன்னைக்கு நாளைக்கு நிறுத்தடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அம்மா எனக்கா ஏம்மா நீ இவ்வளோ கஷ்டப்படுற? அதான் நான் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறேன்னு சொன்னேன்லம்மா, அதை வச்சு நான் பீஸ் கட்டிக்கிறேம்மா. நீ வந்து பாப்பாவுக்கு மட்டும் எப்படியாவது பீஸ் கட்டி விட்டுருமா, நான் எனக்கு நான் பார்த்துக்கிறேம்மா.
சரியா?
ஒரு மனுஷியை எவ்வளோதான் கஷ்டப்படுத்துறது. சரிம்மா, நீ முத போய் சாப்பிடு, டயத்துக்கு மாத்திரை எடுத்துக்கோ சரியா?
சரியா?
இன்னும் என்னம்மா ஆறு மாசம்தாம்மா, அப்புறம் நான் உன்னை உட்கார வச்சு ராணி மாதிரி நான் பார்த்துக்கிறேம்மா, நீ ஏம்மா கவலைப்படுற?
நான் பெத்த அழகி, நீ நல்லா இருந்தா எனக்கு அது போதும்டா.
சரிம்மா வரேன்.
சரியா, பாச்சு சூதானமாக போயிட்டு வா.
அக்கா,
ஏய்யா
பிள்ளைங்க கஷ்டத்தை புரிஞ்ச பிள்ளைங்க அக்கா. உங்களுக்கு வாய்ச்ச மாதிரி யாருக்கும் வாய்க்காதக்கா.
என்னப்பா செய்ய, எனக்கு ரெண்டு பிள்ளைய பெத்தனா அன்னைக்கே என் புருஷன் விட்டு போட்டு போயிட்டாப்புல. அன்னையிலேருந்து என் பிள்ளைகளை வளர்த்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் என் மகன் என் குடும்பத்தை பார்த்துக்கிருவியாத்தா. தாய் தகப்பன் கஷ்டத்தை பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த தாயோ தகப்பனோ நிம்மதியாக வாழ முடியும். என் பிள்ளை என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இவ்வளோ நாள் என்னால் ஓட முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நாள் என் பிள்ளை வேலை வெட்டின்னு வந்துட்டானா அப்புறம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துருவான் தாய். சரிதா, டீ போட்டா?
ஆ போடுங்கக்கா.
ஆ.